Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, வெள்ளை பூசணி சாறு, அதாவது ஒயிட் பம்கின் ஜூஸ். இதோட ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன, உடலுக்கு எப்படி வேலை செய்யுது, யாருக்கெல்லாம் நல்லது, யாரெல்லாம் தவிர்க்கணும், எப்படி குடிக்கணும், எந்த அளவு குடிக்கணும், அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டா என்ன மாதிரியான பக்கவிளைவுகள் வருது, இது எல்லாத்தையுமே மருத்துவ ரீதியாக சித்த மற்றும் ஆயுர்வேத அடிப்படையில் முழுசாக விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒயிட் பம்கின் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். தமிழில் வெள்ளை பூசணி, அப்படி இல்லைன்னா நீர் பூசணின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் white pumpkin, ash gourd, winter melon இப்படி எல்லாமே சொல்லப்படுது. சயின்டிஃபிக் நேம் என்ன தெரியுமா? பெனின் கேசா ஹைஸ்பீரிடா அப்படின்றது தான் இதோட பேர். தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ஆறு சதவீதம் தண்ணீர் இதுக்குள்ளே இருக்கு. கலோரிகள் ரொம்ப குறைவு, நார்ச்சத்து அதிகம், உடலை குளிர்ச்சியாக்குற தன்மையும் ரொம்ப அதிகம். சித்த மருத்துவத்துல உஷ்ணத்தை குறைக்கிற காய்கறி அப்படின்னு சொல்லப்படுது. இதுல என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு தெரியுமா? ஒயிட் பம்கின் ஜூஸ்ல இருக்கிற முக்கிய சத்துக்கள் என்னன்னு சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வைட்டமின் சி இருக்கு, வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்கு, calcium, iron, magnesium, potassium, fibre, antioxidants இது எல்லாமே இருக்குங்க. இதனாலதான் இது முழு உடல் ஆரோக்கியத்துக்கும் உதவுதுன்னு சொல்லப்படுது. இந்த ஒயிட் பம்கின் ஜூஸ் என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட் கொடுக்குது தெரியுமா? உடல் வெப்பத்தை குறைக்குது. அடிக்கடி சூடு, வாய்ப்புண், கண் எரிச்சல், சிறுநீர் எரிச்சல் இருந்துச்சுன்னா வெள்ளை பூசணி சாறு ஒரு இயற்கை மருந்தா இருக்கு. உடம்புக்குள்ள இருக்கிற எக்ஸஸ் ஹீட்டை பேலன்ஸ் பண்ணுது. சம்மர்ல சூப்பர் கூலிங் ட்ரிங்கா இருக்குங்க. வயிறு மற்றும் ஜீரண பிரச்சனைகளை போக்குது. Gastric, acidity, ulcer, gas problem இதெல்லாத்தையுமே போக்குதுன்னு சொல்லலாம். காலையில வெறும் வயிற்றுல குடிச்சா வயிறு எரிச்சல் குறையும், ஜீரணம் ஸ்மூத் ஆகுது, குடல் சுத்தமாகுது, வெயிட் லாஸ் மற்றும் உடல் எடையை குறைக்குதுங்க. கலோரி ரொம்ப குறைவுன்றதால வயிறு நிறையிற ஒரு ஃபீலிங்கை தருது. தேவையில்லாத பசியை கட்டுப்படுத்தி இயற்கையாகவே நம்மளை உடல் எடை குறைக்க இது உதவியா இருக்கு. டயட்ல சேர்த்தா ஃபேட் பர்ன் ப்ராசஸ் சப்போர்ட் பண்ணும்னு சொல்லப்படுது. பட் என்னென்ன தெரியுமா நினைவுல வச்சுக்கணும், ஜூஸ் மட்டும் குடிச்சா வெயிட் குறையாதுங்க. ப்ராப்பர் டயட், எக்ஸசைஸ் ரொம்பவே அவசியம். இது டயபெட்டிஸ், அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு எப்படி உதவும் தெரியுமா? லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது. பிளட் சுகர் சடனாக ஸ்பைக் ஆகாது. இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வாரத்தில் மூணுலேருந்து நாலு நாள் மட்டும் குடிக்கலாம். அதுவும் மருத்துவர் ஆலோசனையோட மட்டும் பயன்படுத்தணுங்க. சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. யூரினரி இன்ஃபெக்ஷனை போக்குது, பேர்னிங் யூரினை தடுக்குது, வாட்டர் ரிட்டன்ஷனை போக்குது, நேச்சுரல் டயூரிட்டிக்காக வேலை பார்க்குது. கிட்னியை கிளென்ஸ் பண்ண ரொம்பவே உதவியாக இருக்குங்க. இதயம் மற்றும் பிபியை குறைக்குதுங்க. பொட்டாசியம் அதிகமும் சோடியம் குறைவாகவும் இருக்கிறதால பிளட் ப்ரெஷர் பேலன்ஸாக இருக்கு. ஹார்ட் மசில்ஸ்க்கு ரொம்பவே நல்லது. கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணி ரொம்பவே சப்போர்ட் கொடுக்குதுங்க. லிவரை டீடாக்ஸ் பண்ணுது. Fatty liver, alcohol effects, toxins இது எல்லாத்தையுமே இது போக்குது. லிவரை க்ளீன் பண்ண உதவியா இருக்கு. இது ஒரு நேச்சுரல் டீடாக்ஸ் ஜூஸா அமையுதுன்னு சொல்லலாம். மன அழுத்தம் மற்றும் தூக்கத்தை போக்குது.
பிரெயின் செல்ஸை கூல் பண்ணுதுங்க, ஆன்சைட்டியை குறைக்குது, இன்சோமேனியாவுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். நைட்ல சின்ன அளவு குடிச்சா டீப் ஸ்லீப் கிடைக்கும்னு சொல்லப்படுது. பெண்களோட ஆரோக்கியத்துக்கு இது எப்படி உதவுது தெரியுமா? பீரியட் ஹீட்டை போக்குது, எக்ஸஸ் ப்ளீடிங்கை தடுக்குது, பாடி வீக்னஸை குறைக்குது, ஹார்மோனல் பேலன்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுது, யூட்ரஸோட ஹீட்டை குறைக்குதுங்க. குழந்தைகளுக்கு என்ன மாதிரி நன்மை அளிக்குது? பாடி ஹீட்டை போக்குது, மவுத் அல்சரை தீக்குது, டைஜஷன் டைஜஷன் இஷ்யூவை போக்குது. அஞ்சு வயசுக்கு மேலே ரொம்ப டைல்யூட் பண்ணி கொடுக்கணுன்றதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் இதோட நன்மைகளை பார்த்தோம். இதுக்குள்ளே இருக்கிற பக்க விளைவுகளும் தெரிஞ்சுட்டு அதன் பிறகு நம்ம இதை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ வாங்க இந்த ஒயிட் பம்கின் ஜூஸோட பக்க விளைவுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதிகமாக குடிச்சா சளி, இருமல் அதிகரிக்கும், உடல் ரொம்ப குளிர்ச்சியாகும். லோ பிபி உள்ளவங்களுக்கு டிசீனஸ் வரலாம், லூஸ் மோஷன், ஒரு சிலருக்கு ரேரா அலர்ஜி ஏற்படும் அபாயம் இருக்கு. அப்ப யாரெல்லாம் தவிர்க்கணும்? சிவியர் கோல்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஆஸ்துமா இருக்கிறவங்க டெய்லி தவிர்க்கணும். ரொம்ப லோ பிபி இருக்கிறவங்க தவிர்க்கிறது நல்லது. சர்ஜரிக்கு பிறகு உடனே பயன்படுத்தாம கொஞ்சம் ஸ்லோவா பயன்படுத்துறது நல்லதுங்க. எப்படி ஜூஸ் செய்யறது தெரியுமா? வெள்ளை பூசணி ஒரு கப் எடுத்துக்கோங்க, தண்ணீர் கொஞ்சம் அளவு எடுத்துக்கோங்க. தோலை விதையை நீக்கிட்டு சின்ன துண்டுகளா நறுக்கி மிக்சியில் அரைச்சி வடிகட்டி குடிக்கலாம். இல்லை வடிக்காமலும் நம்ம குடிக்கலாம். இதுல ஃபைபர் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நீங்க வடிக்காம சாப்பிட்டீங்கன்னா ஃபைபர் கிடைக்கும். டேஸ்ட்டுக்காக சின்ன இஞ்சி, புதினா, எலுமிச்சை ரெண்டு ட்ராப் எடுத்துக்கொள்ளலாங்க. எப்போ குடிக்கணும்? காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்றது பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். வாரத்துல மூணுல இருந்து அஞ்சு நாள் போதுமானது. நைட்ல சாப்பிட்றத மட்டும் தவிர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ் ஜூஸ் மட்டும் பயன்படுத்துங்க. அளவோட குடிங்க. கன்சிஸ்டன்சி ரொம்பவே முக்கியம். ஃப்ரிட்ஜில் வச்சா ஜூஸ் ஓவர் டோஸ் ஆகும். கண்டினியூவாக டெய்லி கொடுக்க வேணாம். வாரத்தில் ஒரு டைம் பிரேக் எடுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வெள்ளை பூசணி சாறு ஒரு மலிவான எளிதான சக்தி வாய்ந்த இயற்கை பானம். ஆனால் அளவோட சரியான முறையில் குடிச்சாதான் மருந்து, இல்லைன்னா பக்க விளைவு. உங்களை எத்தனை பேர் வெள்ளை பூசணி சாறு குடிச்சிருக்கீங்கன்றதை பற்றி கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.